எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த வகையில் வடமாகாண சபையானது பட்டதாரி ஆசிரியர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை கோரியிருக்கிறது. இந்த விண்ணப்பங்களானது தமிழ் மொழி மூலமாகவும் சிங்கள மொழி மூலமாகவும் அதே நேரம் ஆங்கில மொழி மூலமாக மாகாண பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. தமிழ் மொழி மூலமாக 174 வெற்றிடங்களும், சிங்கள மொழி மூலமாக 25 வெற்றிடங்களும், ஆங்கில மொழி மூலமாக 4 வெற்றிடங்களும் காணப்படுவதாக இந்த அறிவித்தலில் கூறப்பட்டிருக்கிறது. இதில் காணக்கூடிய சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். மாகாண செயலாளரினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிவித்தலில் இதனுடைய விண்ணப்ப முடிவு திகதியானது ஜூலை மாதம் 18 என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இதில் உங்களுக்கு நியமனமானது இலங்கை ஆசிரியர் சேவையின் வகுப்பு 1 ஆனா பிரிவு ஆனா தரத்துக்கு நீங்கள் நியமனம் செய்யப்படுவீர்கள். உங்களுடைய பட்டம் 3 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு பட்டமாக இருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் இந்த நியமனத்துக்குரிய சம்பள அளவுகளானவை புதிய சுற்றறிக்கை 2025-10 அடிப்படையில் அட்டவணை 3ற்கு அமைய வழங்கப்படும் என கூறியிருக்கிறார்கள். அத்தோடு பொது தகமைகளாக விண்ணப்பதாரி இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும் என்றது பொதுவான தகமையாக காணப்படுகிறது. அதே நேரம் வடமாகாணத்தை சேர்ந்தவர்கள், வடக்கு மாகாணத்தை நிரந்தர வதிவிடமாக கொண்டவர்கள் மாத்திரமே இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் என 4.2 கூறியிருக்கிறார்கள். அதாவது வடக்கு மாகாணத்தில் நிரந்தர வதிவிடமாக கொண்டவர்கள், அதாவது 6 ஆண்டு கால பகுதியில் ஆக குறைந்தது 3 வருடங்கள் வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். விண்ணப்ப முடிவு திகதிக்கு உடன் முன்னர் உள்ள 6 ஆண்டுகள். அப்ப தெளிவாக இதை வாசித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் இன்னுமொரு பிரிவும் காணப்படுகிறது. விண்ணப்பதாரி அல்லது அவரது பெற்றோர் வடக்கு மாகாணத்தை பிறப்பிடமாக கொண்டிருப்பதுடன் ஆக குறைந்தது 5 வருடங்கள் வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக வசித்திருத்தல் என 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு தகுதி பெற்றவர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் சிங்கள மொழி மூலமான விண்ணப்பதாரர்கள் போதிய அளவில் இல்லாத போது வடமாகாணத்தினுடைய எல்லை மாகாணங்களாக இருக்கின்ற கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்களும் விண்ணப்பிக்க முடியும் என கூறியிருக்கிறார்கள். அது தமிழ் மொழி மூலத்துக்கு பொருந்தாது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அத்தோடு ஒருவர் ஒரு விண்ணப்பத்தினை மாத்திரம் பூரணப்படுத்தி அனுப்புதல் வேண்டும். ஒருவர் 2 பாடங்களுக்கு நீங்க விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்ற மொழி மூலமே நீங்கள் பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். வயதெல்லையை பொறுத்தவரையில் 18க்கும் 35 வயதுக்கும் இடைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கல்வித் தகமைகள் நான் முன் சொன்னது போல பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 3 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு பட்டம், அதே நேரம் சாதாரண தரத்தில் தமிழ் மொழி அல்லது சிங்கள மொழி சித்தி அடைந்திருத்தல் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆட்சேர்ப்பு முறைகளை பொறுத்தவரையில் நீங்கள் 2 வினாத்தாள்களுக்கு முகம் கொடுக்கணும். அந்த 2 வினாத்தாள்களுக்கும் 40க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெறுபவர்கள் அடிப்படை தகமையை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதில் 5 மடங்கு விண்ணப்பதாரிகள், அதாவது வெற்றிடங்களின் எண்ணிக்கையில் 5 மடங்கான விண்ணப்பதாரிகள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டு அதில் 3 மடங்கானவர்கள் வந்து பிரயோக பரீட்சைக்கு உட்படுத்தப்படுவார்கள். பின்பு எழுத்து பரீட்சை மற்றும் பிரயோக பரீட்சை புள்ளிகளை கூட்டி மெரிட் ஓர்டர் அடிப்படையில் அதாவது தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என கூறியிருக்கிறார்கள். பரீட்சை கட்டணத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வடக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள பிரதேச செயலகம் ஒன்றில் நீங்கள் இந்த 500 ரூபாய் கட்டணத்தை செலுத்தி அதனுடைய ரிசிப்டை நீங்க வந்து விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறிவித்தலில் நீங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டிய முகவரிகள் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்தல் அவசியமாகிறது. விண்ணப்பத்தினுடைய நிழற்பிரதியை நீங்கள் வைத்துக் கொள்வது உங்களுக்கு எதிர்கால தேவைகளுக்கு உதவும் என கூறியிருக்கிறார்கள். இவ்வாறாக கையொப்பத்தை உறுதிப்படுத்தல், பரீட்சார்த்திகளின் அடையாளம், இவ்வாறு சில முக்கியமான தகவல் அனைத்தும் இதில் இதனை தெளிவாக நீங்கள் விண்ணப்பங்களை பூரணப்படுத்த இன்னும் நல்லவாக ஒரு மாத காலம் காணப்படுகிறது. எனவே அவசரமின்றி நீங்கள் இதனை தெளிவாக சகல, அதாவது விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பியிருக்கிற சகல இணைப்புகளையும் நீங்கள் வாசித்து விண்ணப்பத்தை பூரணப்படுத்துங்கள். நான் முன்னர் சொன்னது போல 2 வினாப்பத்திரங்கள், ஒன்று நுண்ணறிவு பரீட்சை, மற்றது பொது அறிவு. அதனுடைய பாட விதானங்கள் தெளிவாக இங்கு கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் 100 புள்ளிகள் உங்களுக்கு உச்சமாக வழங்கப்படும். அதில் ஆக குறைந்தது நீங்கள் 40 புள்ளிகளை பெற்றுக்கொள்வது அவசியம். உங்களுக்கு எழுத்து பரீட்சையில் சித்தி அடைந்தவர்களுக்கு பிரயோக பரீட்சை, அதில் உச்ச புள்ளி 25, ஆக குறைந்தது நீங்கள் 10 புள்ளிகளை அடிப்படை தகமைக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். பரீட்சை நடாத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கின்ற நகரங்களோட பெயர்கள் மற்றும் நகர இலக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. அவற்றை சரியாக உங்களுடைய விண்ணப்பத்தில் பூரணப்படுத்துங்கள். பரீட்சை பெறுபேறுகளை வந்து வடமாகாண சபையினுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான www.np.gov.lk என்ற இணையதளத்தில் அவர்கள் வெளியிடுவதாக கூறியிருக்கிறார்கள். இவ்வாறாக விண்ணப்பத்தினுடைய முக்கியமான அம்சங்கள் இருப்பதோடு இணைப்பு 2 பாடங்களும் தகுதிகளும் தகமைகளும் என்ற விடயம் காணப்படுகிறது. இதில் உங்களுடைய பட்டம், அதே நேரம் நீங்கள் என்ன பாடத்துக்கு நியமனம் பெறுவதற்கு விண்ணப்பிக்கின்றீர்கள் என்பவற்றை தெளிவாக நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள்.
இணைப்பாக தந்திருக்கிறார்கள். ரைட், இந்த போட்டி பரீட்சைக்கு எங்களுடைய வளவாளர்களினால் வகுப்புகள் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் காணப்படுகிறது. வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் 0776388664 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு ஒரு தகவலை அனுப்புமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் முன்னதாகவே நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இப்பரீட்சையில் சித்தி பெற்று வடமாகாணத்தில் ஒரு பட்டதாரி ஆசிரியர்களாக உருவாக நாங்கள் முன்னதாக வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த தகவலை முடித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்ச்சியாக எங்களுடைய அப்டேட்ஸ்களை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.